கழகக் கொடியேந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார்.
பெரிய ராஜா தேசிங்கு குதிரையில.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விஜய் சொருகிய ஒரு பெரிய ஆப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாராலையுமே பேசப்பட்டு இருக்கும். இந்த சூழ்நிலையில தயவு செஞ்சு என்ன கலாய்க்காதீங்க, விட்டுருங்கப்பா சாமி அப்படின்னு சொல்லி வைஷ்ணவி இன்னொரு பக்கம் புலம்போ புலம்புன்னு புலம்புறதும் கதறோ கதறன்னு கதறதும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களும் ரிவீல் ஆயிட்டு இருக்கு. இதுல உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் அப்படிங்கிறது திமுக செய்யக்கூடிய விஷயங்கள், செய்துட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி எல்லாரும் காரி துப்புற கதை முதல் கொண்டு எல்லாத்தையுமே டீட்டெயில் அண்ட் டெப்தா பேசுவோம், டீகோட் பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. முதல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இவரு அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறதுனா ஒரு பிறப்புல இருந்து, அந்த பிறப்பு அப்படிங்கிற அந்த ஒரு ஜீவன், அந்த ஜீவன் அப்படிங்கிறது இன்றைய ஒரு களமா இருக்கிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நவம்பர் 27ஆம் தேதி தனது பிறந்த நாளை கொண்டாடும் நல்ல உள்ளம், என்னென்னமோ அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, நம்ம வாயால் அதெல்லாம் சொல்லக்கூடாது. அவ்வளோ அளவுக்கு பெருமையா, பயங்கர பயங்கர பெருமையா தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய களப்பயணம், அவருடைய கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லலாம் வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஒன் டவுட், அந்த கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது என்ன? அந்த பாதை எப்படிலாம் இருக்கும்? முள்ளா, கஷ்டமா, இல்ல வேற ஏதாச்சுமா? அது எப்படி அந்த பாதை இருக்கும்? நம்மளுடைய பர்சனல் லைஃபையே நீங்க பின்னாடி திரும்பி பாருங்களேன். இப்போ இந்த மாதிரி நான் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பின்னாடி என்னுடைய ஒர்க்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவோ இருக்கு. என்னுடைய கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது கரடு முரடு நிறைய இருக்கு. உங்களோட லைஃப்பை நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா அப்படி என்ன இருக்கு கரடு முரடான ஒரு லைஃப்? இவ்வளோ பெரிய அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு பொசிஷன், கரெக்டா? அது அசால்ட்டா யாருக்குமே இப்ப நான் அப்படியே அது யோ எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணும், அந்த டெபுட்டி சிஎம் பொசிஷன் கிடைக்கணும், சிஎம் மாதிரி நான் என்னன்னு நான் நினைச்சேன்னா என்னால ஆக முடியுமா? நோ, நோ சான்ஸ் இல்லையா? யாரா இருந்தாலும் யோசிக்க முடியாத, கற்பனைக்கும் எட்டாத ஒரு இடமா தான் அந்த இடம் இருக்கு. அதை வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமா ஒரு அரசியல் வாரிசு அப்படிங்கிற காரணத்தினால அதை வாங்கி அவ்வளோ அழகா அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற அவருக்கு கடந்து வந்த பாதை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டா அவங்க அவங்களுக்கு தெரியும், உனக்கு என்ன தெரியும் நீங்க கேட்கலாம். நம்மள மாதிரி எல்லாம் அவர் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாருங்க. அதுதானேங்க ரியாலிட்டி. நம்மளோட நம்ம பட்டிருக்கோம்ல, நம்மளுக்குன்னு ஒண்ணு இருக்கும்ல. இப்ப உங்களுடைய லைஃப் மேபி உங்களோட வயசு என்னவா வேணா இருக்கலாம். உங்களுக்கு பின்னாடி திரும்பி பாத்தீங்க அப்படின்னா என்னவாச்சும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அப்படிங்கறதெல்லாம். அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டா நம்ம அளவுக்கு இருக்காதுன்னு நான் சொல்ல வரேன். ஆனா நல்ல பிளேஸ்ல இருக்காங்களே, அதுதான் என்னுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, அதை நீங்க எப்படி வேணா அந்த டேஷை ஃபில் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி வரும்போது உதயநிதி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. கூடவே வரப்போற 2026 தேர்தல்ல உதயநிதி திரும்பவும் டெபுட்டி சிஎம்மா இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற உங்களுடைய அழகான அன்பான கமெண்ட்டை மறக்காம மறந்துடவே மறந்துடாதீங்க. ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அண்ட் நம்மளோட சேனலை இன்னும் ஊக்குவிக்கணும், ஆதரிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, ப்ளீஸ் அதையும் சேர்த்து பண்ணி விட்டுருங்க. இப்போ வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் டெப்தா பேசுவோம். உதயநிதி அவர்களுடைய கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அவருக்காக ஒரு வீடியோ அப்படிங்கிறதும் ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. இந்த வீடியோவை குட்டியா ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன் பாருங்க.
கொடியேந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார்.
பெரிய ராஜா தேசிங்கு குதிரையில.
ராஜா தேசுங்கு குதிரையில போயிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும்ல. சோ அது மாதிரி தான் அது ஆக்சுவலி நிறைய பேர் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. அந்த நான் இப்ப சொல்றேன்ல, அந்த வார்த்தையும் அந்த மீமும் சேர்ந்து நல்ல கோர்வையில செம்மையா பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி அதை வச்சு ஒரு சாங் அப்படிங்கறதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பா இருந்தது அதை பாக்குறதுக்கு. ஆக்சுவலி அதை பார்க்கும்போது இந்த ஏஐ வந்தது இல்லாததும் பொல்லாததும் ஏன்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையா அப்படிதாங்க தோணுச்சு. இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து சொந்தமா ஆக்ட் பண்ணணும்ல. இப்போ ஏஐ வச்சு எப்படியெல்லாம் அப்படியே புரட்டி புரளி போட்டுட்டு இருக்கிறாங்க, என்னப்பா நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ட் இதை அப்படியே வேற பக்கம் மாத்தணும் அப்படின்னா இந்த நேரத்துல இங்க நம்மளுக்கான பிரச்சனைகள் அப்படிங்கிறது பல விதமா ஓடிட்டு இருக்கு. இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் அப்படிங்கிறது கோடி கோடியா கொட்டி செலவழிச்சிட்டு இருக்கிறீங்களே ஏன் அப்படிங்கிற கேள்வியை மக்களாகிய பல நபர்கள் கேட்கிறாங்க. இதுல ரெக்கார்ட் டான்ஸ், இது வந்து ஆபாச நடனம் அப்படின்னு வச்சுக்கலாமா? இந்த ஒரு டான்ஸுங்க, இந்த வீடியோவுங்க, அதையும் நீங்க பாருங்களேன். பெண்களுக்காக நாங்க இதை செய்வோம், பெண்களுடைய உரிமை, பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் உரிமை பேசுற நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர்கள் எல்லாரும் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்தை ஒரு ஆபாச நடனமா வந்து நிறைய பெண்களை வச்சு ஆட வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு வயிற்று பொழப்புக்காக நிறைய பேர் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியா, இது ஆடல் பாடல் நிகழ்ச்சியாகவோ இல்ல கலையாகவோ செய்யறாங்க அப்படிங்கிறது வேற, அது வந்து அப்சல்யூட்லி வேற. இங்க முக்கிய நபர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அவ்வளவு அளவுக்கு கிட்ட போயிட்டு அந்த மாதிரி டான்ஸ் பண்றது இதெல்லாம் செய்யறது, அதுவும் இவருடைய பிறந்த நாள் அதுவுமா, ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு கிரேடு இருக்குல்ல, ஒரு அங்கீகாரம் இருக்குல்ல. இதெல்லாம் கோவில் திருவிழாவா நான் கேக்குறேன். இல்ல கரெக்ட் தானேங்க நான் பேசுறது? கோவில் திருவிழா அப்போ வந்து எல்லாருமே வைப்பு பண்ணணும், இது வந்து ஒரு நிகழ்ச்சி, இது வந்து ஒரு கலை, இதை வந்து நம்ம எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுனால அதுக்கெல்லாம் நம்ம அப்படிதானேங்க பார்த்திருக்கோம். ஒரு அரசியல்ல அதுவும் டெபுட்டி சிஎம்மா இருக்கக்கூடிய நபர் அவருடைய பேரை வச்சு அங்கங்க எப்ப பார்த்தாலும் இப்ப அது வந்து இப்பதான் ரொம்ப ரீசெண்ட் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு இதுவா ஆடல் பாடல் நிகழ்ச்சி, உடனே ஆடல் பாடல் கச்சேரி, பாட்டு கிட்ட எல்லாம் வச்சீங்கன்னா கூட பரவாயில்ல. இது என்னது இது தெரியல, என்னத்த சொல்றதுன்னு தெரியல. இது ஒண்ணு நடக்குது. சரி, இது அப்படியே பார்த்தா இது ஒரு கொண்டாட்டமா, அதுக்கு நீங்க 4 பேருக்கு சாப்பாடு போடலாம்ல, ஒரு 10 பேர் சாப்பிட்டு வயிறார பாராட்டுவாங்கல்ல, அதெல்லாம் நீங்க சிறப்பா செய்திருக்கலாம்ல, இதெல்லாம் தேவையா அப்படிங்கிறதும் இருக்கு. இந்த நேரத்துலதான் பல பேர் வாழ்த்துகள் அப்படிங்கிறத உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பயங்கரமா தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வைஷ்ணவி அவர்களும் அவருடைய ஹாப்பி பர்த்டே டு you அண்ணாவை வந்து அவங்களும் போடுறாங்க. போடுற நேரத்துல இப்போ ஒரு ட்ரெண்டான பேச்சு என்னவா இருக்கு, இது அப்படியே இந்த பிறந்த நாள் அப்படியே ஒரு சைடு தள்ளிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். விஜய் வைஷ்ணவி ஞாபகம் வந்தாவே விஜய் அவர்களை நம்ம யாருமே மறந்துட முடியாது. தமிழக வெற்றி கழகத்துல இருந்து தான் வைஷ்ணவி இங்க டபக்குன்னு குதிச்சாங்க. சோ இந்த நேரத்துல இப்ப செங்கோட்டையன் அவர்கள் விஜய்க்கு ஒரு பெரிய பலமா சேர்ந்த இந்த நேரத்துல இங்க என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த கட்சி வேணான்னு ஓடுனல, வரப்போற 2026 தேர்தல்ல திமுக எங்க இருக்க போகுது அப்படின்னு அச்ச அடையாளமே தெரியாம போக போகுது. நீ என்ன அவ்வளோ பேச்சு அங்க போயிட்டு ஓவரா பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி விஜய் அண்ணாவை எப்படிலாம் நீ விமர்சனம் பண்ண, இதுக்கப்புறம் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்க செங்கோட்டையன் வந்துட்டாரு, எங்களுக்கு அந்த வியூகம் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா விகுத்து கொடுக்க போறாரு, தெளிவா நாங்க வந்து கேம்பெயின்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பண்ண போறோம், பாண்டிச்சேரியில நடக்க போது எல்லாம் வயித்தெரிச்சல்ல எல்லாம் சாவ வேண்டியதா திமுக காரங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்றாங்க, கலாய்க்கிறாங்க. அப்ப சாமி என்னை விட்டுருங்கடா, என்ன போட்டு செய்யாதீங்கடா அப்படிங்கிற அளவுக்கே அவங்க கதறிட்டு அந்த இதுல இருந்தே ஆஃப் பண்ணிட்டு ஆஃப்லைனுக்கே ஓடிட்டாங்களாமா. ஸோ இந்த அளவுக்கு அங்க கதறுதல் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. Because இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அது அப்சல்யூட்லி என்ன ஆகுது அப்படின்னா வைஷ்ணவிக்கு போய் பாதிப்பு அப்படிங்கிறது கொடுக்குது. ஏன்னா அவங்க திமுகவுல இருக்காங்க, இந்த கட்சி வேண்டான்னு ஓடுனாங்க. ஆனா இங்க அங்கீகாரம் அப்படிங்கிறது அதிகரிக்கப்படும் நேரத்துல இளைஞர்கள் பட்டாளம் கூடுறாங்க அப்படிங்கும் போது, ஏன்னா ரீசெண்டா ஒரு காலேஜ் போயிட்டு என்னென்னவோ பேசுறாங்க, ஒரு கைத்தட்டலும் இல்ல. Bro very wrong bro, what is this bro அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுடைய குரல் வருது, கத்துறாங்க, கூச்சல் போடுறாங்க, என்ஜாய் பண்றாங்க. அவங்க வாயில இருந்து வருது, வைஷ்ணவி வாயில இருந்து. எனக்கு தெரியுது நீங்க எல்லாரும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் அப்படிங்கிறது எனக்கு புரியுது அப்படின்னு. அப்சல்யூட்லி தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் அவங்கள பத்தி குறை சொல்லணும்? உங்களுடைய கிரேடை நீங்க ஏன் குறைச்சிக்கணும்? ஒரு டைம் முடிஞ்சிருச்சு, அடி வாங்கிட்டீங்க, உட்காந்துட்டீங்க, திரும்ப திரும்ப சொரீரே நீ அப்படிங்கிற மாதிரி எதுக்கு திரும்ப திரும்ப அப்படிங்கறதான் வைஷ்ணவியை பார்த்து பச்சோந்தி பச்சோந்தி அப்படின்னு சொல்ற அனைவரும் கேட்கக்கூடிய கேள்விகளா இருக்கு. ஒரு டைம் பட்டுட்டல விட்டுறேன் அப்படின்னு விடுவாங்களா? முடியாதே, விமர்சனம் பண்ணாதானே உட்கார்ந்துருக்க முடியும். அந்த மாதிரிதான் அவங்களுடைய நிலை அப்படிங்கிறது இருக்கு. அண்ட் இப்போ சேகர் பாபு அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இவரை நிறைய வாட்டி செங்கோட்டையன் அவர்களை நீங்க வாங்க சார் ப்ளீஸ், உங்களுக்கு என்ன பதவி வேணாலும் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. என்னாலாம் வர முடியாது, நான்லாம் வரமாட்டேன் அப்படிங்கிறத திட்டவட்டமா சொன்னதுக்கு அப்புறமா என்ன வேணா நடக்கலாம், மனசை மாத்திருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அங்க பனையூர்லயே பக்கத்திலேயே வந்து அவரையும் ஒரு ரூம்ல 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வச்சதாகவும் சில விஷயங்கள் அப்படிங்கிறது வெளியே வருது. இல்ல நானே என் ஆசைப்பட்டுதாங்க தங்க, நான் சும்மா பரப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்க மேபி ரிவீல் பண்ணலாம், என்னவா வேணா இருக்கலாம் அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஸோ இது கூட உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய அளவுல நிறைய பேர் பணம் அப்படிங்கிறத போட்டு அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தை கொண்டாட திட்டமிட்ட இந்த நேரத்துல காலையில எழுந்ததுல இருந்து பேசப்படுற டாபிக் என்னவா இருக்கு அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்து கூட இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிறது தான் ட்ரெண்ட் ஆஃப் the டாக்கா இருக்கு, டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இப்ப இது வந்து டம்ப் ஆகுற நேரத்துல நாங்க எவ்வளவு செலவு பண்ணி எங்க அண்ணனை ப்ரொமோட் பண்ணலாம்னு பார்த்தா எங்க விட மாட்டாரு அவரு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கடுப்பாயிட்டு இருக்காங்களாமா. சரி, இது கூட விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் இதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்களால பாதிப்பா இல்ல வந்து நல்ல விஷயமா, நல்லதா இல்ல கெட்டதா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்ஃபார்மா நல்லது மட்டும்தான், கெட்டதுன்னு யோசிக்க அங்க ஒண்ணுமே கிடையாது. பிரச்சாரம் அப்படிங்கிற வடிவமைப்பு இதுக்கப்புறம் மொத்தமா மாறும். செங்கோட்டையன் அவர்கள் கடந்த 50 ஆண்டு காலமாக எம்ஜிஆர் ஆகும் போதும் அண்ட் நம்ம ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போதும் சரி, இவங்க ரெண்டு பேருக்குமே இப்படிதான் தேர்தல் பிரச்சாரங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வடிவமைச்சு கொடுத்திருக்கிறாரு. அவங்களுக்கு செஞ்சு அது சூப்பரா ஒர்க் அவுட் ஆகி அவர் வந்து ஒரு 3 முறை சிஎம், இவங்க 5 முறை சிஎம் அப்படின்னு இருந்த பட்சத்துல இவருடைய பிரச்சார வடிவமைப்பு அப்படிங்கிறது இதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்களுடைய நேர்பார்வையில் இருக்கும் பட்சத்தில் கன்ஃபார்மா விஜய் அவர்களும் சிஎம் அப்படிங்கிற அந்த கேண்டிடேட்டா இருக்கிற நபர் போய் பதவியிலும் அமர்வாரு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதுல செங்கோட்டையன் அவர்களுடைய வருகை சின்னவரனுடைய ப்ரொமோஷன் மொத்தமும் காலி அப்படிங்கிறது தான் ரொம்ப அளவுல பேசப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.